வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து செங்கோட்டையன் அவர்கள் நேரடியாக சசிகலா அவர்களது வீட்டிற்கே சென்றுள்ளார். குறிப்பாக முன்னாள் அமைச்சர்கள், அதிமுகவின் நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் இவர்கள் அனைவரின் ஆதரவோடு சசிகலா அவர்களை சந்திக்க சென்றுள்ளார். ஜூன் நான்காம் தேதி மாலை முடிவுகள் வெளியாக உள்ள நிலையில் அதிமுகவில் ஒருங்கிணைந்த அதிமுகவாக உருவாக வேண்டும். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமது இலக்காக இருக்க வேண்டும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் வித்தியாசத்தில் அதிமுக தோல்வியை தழுவியுள்ளது. ஆனால் தொடர்ச்சியாக பத்து ஆண்டுகள் திராவிட முன்னேற்றக் கழகம் இதுவரை ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக இதுவரை அரியணை ஏறியது கிடையாது. ஒரு முறை திமுக என்றால் மறுமுறை அதிமுக. ஆனால் அதிமுக தொடர்ச்சியாக பத்து ஆண்டுகள் அரியணை ஏறியுள்ளது. ஆனால் இந்த முறை அதை அனைத்தையுமே திமுக தவிடுபொடியாக்கி விடுமா என்ற ஒரு அச்சத்தின் காரணமாகத்தான் இதற்கு ஒரே வழி ஒருங்கிணைந்த அதிமுகவால் மட்டும்தான் மீண்டும் அதிமுக தமிழகத்தில் ஆட்சியை கைப்பற்ற முடியும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருந்தது போதும், இனி அவருக்கு எதிராக சசிகலா அவர்கள், ஓபிஎஸ், டிடிவி தினகரன், மனோஜ் பாண்டியன் இவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்த அதிமுகவாக உருவாக வேண்டும். தலைமை என்பது தொண்டர்கள் தீர்மானிக்கட்டும், யாரெல்லாம் பொதுச் செயலாளராக தேர்வு செய்ய வேண்டும் என்பதை வேட்பாளராக நிறுத்தப்பட்டு மாவட்ட செயலாளர்கள் மூலமாக பொதுச் செயலாளர் யார் என்பதை மக்களை தீர்மானிக்கட்டும், அதாவது அதிமுகவின் நிர்வாகிகளை தீர்மானிக்கட்டும் என்பதற்கேற்ப செங்கோட்டையன் அவர்கள் சூப்பரான ஒரு ஐடியா ஒன்றை வைத்திருக்கிறார். இது உண்மையில் அதிமுகவிற்கு தோல்வி வரக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் செங்கோட்டையன் அவர்கள் இந்த முயற்சியை செய்திருக்கிறார். சசிகலா அவர்கள் வீட்டிற்கு சந்திப்பு நடைபெறுவதற்கான ஏற்பாடுகளும் இதற்காகத்தான். சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை சரியானதாக இல்லையா என்று நாம் பார்த்தால் அதிக திட்டங்கள், அதிக செயல்பாடுகள் அனைத்துமே ஜோசியத்தை நம்பிதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்திருக்கிறார். வேட்பாளர்கள் தேர்வு கூட ஜோசியத்தை நம்பிதான் செய்திருப்பதன் காரணமாகத்தான் உளவுத்துறை சொன்ன தகவலின்படி திமுக படுதோல்வியை தழுவும் என்ற தகவல்களையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.